மனிதன் விலங்கு மோதல் அதிகரித்து வரும் கோவை புறநகர் பகுதிகளில் இதற்கு காரணம் யானைகளின் குடிநீர் தேவையே என்பதை கண்டறிந்த விவசாயி ஒருவர் அவற்றுக்கென தனியாக தண்ணீர் குட்டை அமைத்துள்ளார். தண்ணீர் குடிக்க வரும் யானைகளால் பயிருக்கும் உயிருக்கும் எந்த சேதமும் ஏற்படுவதில்லை என்பதுதான் இதில் ஹைலைட். கோவை வனக்கோட்டத்துக்குட்பட்ட போளுவாம்பட்டி வனச்சரக காப்பு காடுகளில் யானை, சிறுத்தை, மான், காட்டுப்பன்றி உள்ளிட்ட வன விலங்குகள் ஏராளமாக வசிக்கின்றன. இச்சரகத்தில் வனவிலங்கு வழித்தட ஆக்கிரமிப்புகள் அதிக அளவில் உள்ளன. அதனால் மனித வனவிலங்கு மோதல் ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகிறது. அதில் தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும் வெளிவரும் காட்டு யானைகளால் மனித உயிர் மற்றும் பயிர்கள் சேதம் அதிகமாக வருகிறது. இந்த நிலையில் வனவிலங்குகள் விளைநிலங்களுக்குள் வருவதை தடுக்கும் விதமாகவும் அவற்றின் தாகத்தை போக்கும் விதமாகவும் விராலியூர் விவசாயி ஒருவர் தன்னுடைய ஐம்பது சென்ட் நிலத்தில் தண்ணீர் குட்டை ஒன்றை அமைத்துள்ளார். அந்த குட்டையை தேடி யானைகள், மான்கள், காட்டுப்பன்றிகள் நாள்தோறும் வருகின்றன. தாகம் தீர்ந்தவுடன் விளைநிலங்களுக்குள் வராமல் வனத்துக்குள் திரும்பி விடுகின்றன. இதனால் மனித வனவிலங்கு மோதல் தவிர்க்கப்படுவதுடன் பயிர்களும் காக்கப்படுவதாக தெரிவிக்கும் இருபத்தி மூன்று வயதான விவசாயி நந்தகுமார் மிகப்பெரிய ஒரு செயலை செய்திருப்பதாக நந்தகுமாரை அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
டேய் நந்தா, டேய் வா போலாம்.